அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஜனவரி 10ஆம் தேதி ஒரு பரபரப்பான செய்தியானது வெளியானது. அதாவது தவெக தலைவர் விஜய் கரூரில் பிரச்சாரம் செய்த பொழுது பயன்படுத்திய வாகனம் சென்னையில் இருக்கிறது. அந்த வாகனத்தை CBI அதிகாரிகள் பறிமுதல் செய்து கரூர் கொண்டு வந்துள்ளனர். அங்கு அதை வைத்து ஆய்வு செய்துள்ளனர் என்ற செய்தியானது மிகப்பெரிய வைரலாக பரவியது. இதில் நடந்தது என்னவென்றால், செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதியன்று கரூரில் நடந்த துயரச் சம்பவத்தில் 41 பேர் பலியானார்கள். அது குறித்தான விசாரணையானது தீவிரப்படுத்தப்பட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள் மற்றும் விஜயின் பிரச்சார வாகனத்தை ஓட்டிய ஓட்டுநர் ஆகியோரிடம் ஏற்கனவே CBI விசாரணை செய்திருந்தது. இந்த நிலையில் CBI ஆனது சென்னையில் உள்ள தவெக அலுவலகத்தில் விஜயின் பிரச்சார வாகனத்தை தடயவியல் நிபுணர்கள் ஆய்வுக்காக கரூரில் ஒப்படைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பிரச்சாரம் நடந்தபொழுது யார் ஓட்டி வந்தார்களோ அதே ஓட்டுநரே அந்த பிரச்சார வாகனத்தை கரூர் ஓட்டி வந்து அவரிடம் ஒப்படைத்தார்கள். அந்த வாகனத்தை CBI அதிகாரிகள் முழுமையாக ஆய்வு செய்தனர். அதாவது அந்த வாகனத்தை நீளம் என்ன, உயரம் என்ன, அகலம் என்ன என்பது குறித்தும் உள்ளே எப்படி இருக்கிறது என்பது குறித்தும் முழுமையாக இன்ச்சு பை இன்ச்சு என்று சொல்வது போல ஆய்வு செய்தனர். அதன் பிறகு அந்த வாகனத்தை அதே ஓட்டுநரை வைத்து பிரச்சாரம் நடந்த இடத்துக்கு கொண்டு சென்று அங்கு ஆய்வு செய்துள்ளனர். பிரச்சாரம் நடந்த இடத்தை அளவீடு செய்தும் வாகனத்தை அளவீடு செய்தும் அந்த வாகனத்தில் விஜய் ஏறி வந்தது போல CBI அதிகாரிகளும் ஏறி வந்து விஜய் நின்று பிரச்சாரம் செய்வது போல் அவரும் அந்த இடங்களை பார்வையிட்டிருக்கிறார்கள். எந்த கோணத்தில் எப்படி பிரச்சாரம் நடந்தது, எந்த இடத்தில் நெருக்கடி ஏற்பட்டது என்பதெல்லாம் இந்த இடத்திலிருந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்பதை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே இந்த வாகனத்தை ஓட்டி வந்தவர் தான் தற்பொழுது அந்த வாகனத்தை ஓட்டி வந்துள்ளார். எனவே ஓட்டுநரிடம் இதில் பிரச்சாரத்திற்கு வந்தபொழுது கூட்டம் இருந்த நிலையில் எப்படி வாகனத்தை ஓட்டி வந்தீர்கள் என்று அவரிடம் கேள்வி முன்வைக்கப்பட்டு அதேபோல் ஓட்டி காட்டச் சொல்லியிருக்கிறார். அந்த பிரச்சார வாகன ஓட்டுநரும் அன்று நடந்தது போலே வாகனத்தை மெதுவாக ஓட்டி காட்டியுள்ளார். அனைத்தையும் அவர்களால் குறிப்பெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் தடயவியல் நிபுணர்களால் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டது. எதற்கு ஆய்வு செய்யப்பட்டது என்ன என்பதை வருகின்ற காலையில் மட்டுமே தெரிய வருமே தவிர மற்றபடி அங்கு என்ன நடந்தது, எப்படிப்பட்ட விசாரணை நடந்தது என்பது யாருக்கும் தெரியாமலேயே பல்வேறு வதந்திகளை பரப்புகிறார்கள். இதன் பிறகு இந்த வாகனமானது பறிமுதல் செய்யப்படவில்லை என்று CBI அதிகாரிகள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். இந்த வாகனம் திருப்பி மீண்டும் தவெக கட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டது. வழக்கம் போல விசாரணைக்கு தேவை என்று அழைத்தால் வாகனத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதை ஏற்றுக்கொண்டு வாகனமானது திரும்ப சென்னைக்கே வந்துவிட்டது. அனைத்து வகையிலும் இந்த விசாரணையானது நடந்துள்ளதுக்கு காரணம் இருக்கிறது. அதாவது கூட்டம் நடந்த பொழுது விஜய் இருந்து பார்த்த பொழுது எப்படிப்பட்ட காட்சி அவர் பார்த்திருப்பார்? ஏனெனில் விஜய் ஏற்கனவே பேசிய வீடியோவில் ஒரு செய்தி இருக்கிறது. அதாவது விஜய் பேச ஆரம்பித்த உடனேயே ஒரு ஆம்புலன்ஸ் உள்ளே வந்தது. உடனே விஜய் மைக்கில் வழிவிடுங்கள், ஆம்புலன்ஸ் வருகிறது என்று கூறியுள்ளார். அடுத்த சில நிமிடங்களில் இன்னொரு ஆம்புலன்ஸ் வாகனம் வந்தது. இப்படி விஜய் பேசியது என்னவென்றால், அந்த வாகனத்தில் என்ன நமது தவெக கொடி கட்சி கட்டியிருக்கிறது என்று அவர் பேசியதும் அதற்கு வழிவிடுங்கள் என்று சொன்னதும் பதிவாகியிருக்கின்றன. வரிசையாக ஆம்புலன்ஸ் வாகனம் வந்ததை குறித்து விஜய் எப்படி பார்த்திருப்பார், எப்படி பேசியிருப்பார், அதை தவிர அந்த கூட்டமானது எந்த வகையில் அவர் கோணத்தில் பார்த்திருப்பார், நெருக்கடியானது எப்படி ஏற்பட்டது, அவர் எப்படி கவனித்திருப்பார் என்பதை போன்ற அனைத்தையும் ஆய்வு செய்திருக்கலாம் என்றுதான் நம்மால் சொல்ல முடியுமே தவிர இதுதான் உறுதியாக ஆய்வு செய்தார் என்பதை சொல்வதற்கு வாய்ப்பில்லை. மொத்தத்தில் ஏதோ ஒரு கோணத்தில் CBI அதிகாரிகள் விஜய் வாகனத்தை இன்ச்சு பை இன்ச்சாக அளவெடுத்து முழுமையாக ஆய்வு செய்தும் இதே வாகனத்தை நிகழ்ச்சி நடந்த இடத்திற்கு ஓட்டிச் சென்று அங்கிருந்து வாகனத்திலிருந்து ஏறி நின்று அந்த இடத்தையெல்லாம் பார்த்து ஆய்வு செய்துள்ளனர். விவரமானது இன்று வரை வெளியில் வரவில்லை, வெளியில் வரவும் வராது. என்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறதோ அது அன்றுதான் இது என்ன நடந்தது என்பது முழுமையாக தெரிய வரும்.